அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒரு சிலர்லாம் அதீதமான அறிவும் ஞானமும் நுண்ணறிவும் இருக்கும். அதுக்கு காரணம் புதன் பகவானுடைய ஆசீர்வாதம். இந்த அறிவும் ஞானமும் வெளிப்படுத்தக்கூடிய சில அறிகுறிகள் கை ஜோதிட முறையில் புதன் பகவான் இருக்கக்கூடிய புதன் மேட்டில் இருக்கும். அதே போல ஒரு சிலர்லாம் பிறந்ததிலிருந்தே நல்லா வசதியாகவும் நல்ல செல்வ செழிப்புடன் இருப்பாங்க. இதுக்கு காரணம் சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. கை ஜோதிட முறையில் சுக்கிரமேட்டில் சில அறிகுறிகள் மூலம் இதை தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. உங்கள் கையில் திரையில பார்க்குற மாதிரி புதன் மேட்டிலும் சுக்கிர மேட்டிலும் இருக்கக்கூடிய சில அறிகுறிகள் வைத்து பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கை ஜோதிட முறையை வைத்து ஒருவருடைய வாழ்க்கை நிலை மற்றும் உயர்வு, அவருடைய திருமண நிலை கூட சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த வீடியோவில் மவுண்ட் ஆஃப் மெர்க்குரி, அதாவது புதன் மேடை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி தான் புதன் கிரகம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். இது மேடாக இருந்தால் புதன் மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. கை ஜோதிட முறையில் கையில் இருக்கக்கூடிய சூரிய மேடு, சுக்கிர மேடு, செவ்வாய் மேடு, சந்திர மேடு இவைகள் மேடாக இருந்தால்தான் அந்த கிரகத்தினுடைய சக்தியும் அந்த கிரகத்தினுடைய அமைப்பும் நல்ல நிலையில் இருக்குது அப்படின்னு ஒருவருக்கு சொல்லப்படும். அந்த வகையில் உங்கள் சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி மேடாக இருந்தால் புதன் உங்களுக்கு நல்ல நிலையில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். புதன் ஒருவருக்கு நல்ல நிலையில் அமர்ந்திருந்தால் அது ஜாதக ரீதியிலும் சரி, கை ஜோதிட முறையிலும் சரி, அவர் செய்கின்ற தொழிலில் நல்ல உயர்ந்த நிலையை அடைய முடியும். இயற்கையாகவே அவருக்கு அறிவுத்திறன் அதிகமாக இருக்கும். மேலும் கம்யூனிகேஷன் ஸ்கில் ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அவருடைய திருமண வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன மாதிரியான குறியீடுகள் இருந்தால் இவை அனைத்தும் சிறப்பாக அமையும் அப்படின்னு ஒன் பை ஒன்னாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி தான் புதன் கிரகம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதி மேடாக இருந்தால் புதன் கிரகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த மேடாக இருக்கக்கூடிய பகுதியில் இது போல திரையில் பார்ப்பது போல லைன்கள் இருந்தால், கோடுகள் இருந்தால், இந்த கோடுகள் பார்த்தீங்கன்னா 2 அல்லது 3 இருந்தால் ஓகே, புதனால் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல அருளும் ஆசியும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை 3 4 இருந்தால் புதன் உங்களுக்கு சிறந்த முறையில் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இந்த கோடுகள் 4 அல்லது 6 எண்ணிக்கையில் இருந்தால் புதன் உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் அதீத சக்தி பெற்று உச்சநிலை உங்கள் கை ஜோதிட முறையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ 4 அல்லது 6 எண்ணிக்கையில் கோடுகள் சுண்டுவிரலுக்கு கீழே, அதுவும் குறிப்பாக புதன் மேடுன்னு சொல்லக்கூடிய பகுதியில் இருக்குது அப்படின்னா இந்த குறியீடுகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக தெரியணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு ரொம்பவும் மெல்லிதாக தெரிந்தால் கூட இதனுடைய அறிகுறிகள், சக்திகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
4 அல்லது 6 எண்ணிக்கையில் மேலே கோடுகள் இருந்துச்சுன்னா இயற்கையாகவே உங்களுக்கு சிறந்த பேச்சாற்றலும் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பெரியவங்க வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நல்ல திறமையாக பேசக்கூடிய நபர்கள் இருந்தாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை பேசியே சால்வ் பண்ணக்கூடிய திறமை அவங்களுக்கு இருக்கும். பேச்சு திறமை என்பது பிஸ்னஸில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசி பேசியே கஸ்டமரை கவர் பண்ணி மிகப்பெரிய அளவில் தன்னுடைய பிஸ்னஸை கொண்டு போக முடியும். ஒரு புதுசாக ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அதை நம்ப வச்சு மக்கள்கிட்ட அந்த பொருளை புழக்கத்துக்கு கொண்டு போகிறதுக்கும் பேச்சு திறமை முக்கியம். அந்த அளவுக்கு பொருளாதார ரீதியிலும் தொழில் வளர்ச்சியிலும் தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கும் பேச்சு திறமை ரொம்ப முக்கியம். அந்த அளவுக்கு சிறப்பான பேச்சு திறமை இவங்களுக்கு அதீதமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இவங்க பேசியே மக்களுடைய மனசுலேயும் இடம் பிடிப்பாங்க. இவங்க பேசி தொழிலையும் வளர்ச்சி அடைய செய்வாங்க. பேசியே நாட்டையும் ஆளக்கூடிய வல்லமையும் நடித்து மிகப்பெரிய செலிபிரிட்டி ஆகக்கூடிய திறமையும் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த குறியீடு இந்த நபர்கள் மல்டி டாஸ்கிங் ஸ்கில், அதாவது பல்வேறுபட்ட திறமை பெற்ற பல்வேறு விதமான துறைகளில் தலை சிறந்து விளங்கக்கூடிய சக்தி பெற்றவர்களாக இவங்க விளங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு டிராவல் செய்யக்கூடிய, பயணம் செய்யக்கூடிய விருப்பம் கொண்டவர்களாகவும் அமைப்பு பெற்றவர்களாகவும் இவங்க விளங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த அறிகுறியாக சுண்டு விரலுக்கு கீழ் இருக்கக்கூடிய புதன் கிரகத்தின் கிராஸாக ஒன்றுக்கும் மேற்பட்ட லைன் இருந்துச்சு அப்படின்னா அது அவங்களுடைய வாரிசுகளை குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 2 கோடுகள் இருந்துச்சுன்னா 2 குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 3 கோடுகள் இருந்துச்சுன்னா 3 குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் புதன் மேட்டில் இந்த குழந்தைகளுக்கான குறியீடு இருந்துச்சு அப்படின்னா பிறக்கக்கூடிய குழந்தைகள் பெற்றோருடைய பேச்சை கேட்கும், பெற்றோருக்கு பேர் உதவியாக இருக்கும், பெற்றோருக்கு நல்ல பேரையும் நல்ல ஒரு நிலையும் கொண்டு வந்து சேர்ப்பாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. மேலும் குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடிய பல்வேறு குறியீடுகள் இருந்தாலும் புதன் மேட்டில் இருக்கக்கூடிய இந்த குறியீடு அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் மிக சிறந்த மிக பெரும் பேரை வாங்கி தரக்கூடிய குழந்தைகளாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த அறிகுறியாக லைஃப் லைன் சொல்லக்கூடிய இந்த ரேகையிலிருந்து புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை வந்துச்சு அப்படின்னா இது எதை குறிக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சிறந்த ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலர்லாம் பிறந்ததிலிருந்து ஏதாவது நோய், ஏதாவது பிரச்சனை அப்படின்னு ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டே இருப்பாங்க. சிலருக்கு வாழ்க்கை முடிகிற சமயத்தில் மிகவும் மோசமான ஒரு பிரச்சனையால், வியாதியால் கஷ்டப்படுவாங்க. ஆனால் இவங்க வாழ்நாள் முழுவதும் எந்தவித பெரும் கஷ்டமும் துன்பமும் எதிர்கொள்கிற அளவுக்கு எந்தவித வியாதியும் ஏற்படாது. நீங்கள் நல்லா கூர்ந்து பாருங்கள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் பிறந்ததுலேருந்து ஏதாவது ஒரு வியாதி பிரச்சனை கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. கடைசி காலத்தில் அவர் இறக்கும் போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வியாதியிலோ ஏதாவது ஒரு நோயிலோ தான் கஷ்டப்பட்டு இறந்துருப்பாங்க. ஆனால் குறிப்பிட்ட ஒரு சில நபர்கள் மட்டுமே எந்தவித வியாதியும் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போவாங்க. அந்த ஒரு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் லைன்ல இருந்து ஒரு ரேகை புதன் மெட்டுக்கு சென்றுச்சு அப்படின்னா அவங்க ஆரோக்கியமான வாழ்க்கை இருக்கும். வியாதிகள் வராது அப்படின்னு நான் சொல்லலை, வந்தாலும் அவங்களுக்கு அது பெரிய துன்பத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்தாது. வந்த வேகத்தில் அந்த வியாதி அவங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாகவே ஒருடைய ஜாதகத்திலும் சரி, இல்லை கை ஜோதிட முறையிலும் சரி, புதன் கிரகம் சிறந்த முறையில் இருக்குது அப்படின்னா அவங்க எதுக்கு தகுதியானவங்க அப்படின்னா ஒருத்தர்கிட்ட வேலை செய்வதற்கு தகுதியானவர்கள் அல்ல, ஒரு தொழில் தொடங்குவதற்கும் ஒரு தொழில் செய்வதற்கும் தான் அவர்கள் சிறந்தவர்கள். உங்கள் ஜாதகத்தில் புதன் ஆட்சியிலோ உச்சியிலோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு தொழில் செய்வதற்கு தகுதியானவர். மேலும் உங்கள் கை ஜோதிட முறையில் உங்கள் கையில் புதன் மேடு சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா சிறந்த முறையில் நீங்கள் தொழில் செய்யலாம். தொழில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக மார்க்கெட்டிங் சம்பந்தமான, கிரியேட்டிவ் சம்பந்தமான தொழில் செய்வதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியும் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புதன் மேடு புதன் கிரகம் எதை குறிக்குது அப்படின்னா தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு கூடிய தனித்திறமையான ஸ்மார்ட்னஸ், கிரியேட்டிவிட்டி, தன் எதிரில் இருக்கக்கூடிய நபர், தன்னுடன் பழகக்கூடிய நபர்களுடைய மனநிலையும் குணநிலையும் புரிந்து கொள்ளக்கூடிய, அவற்றை பகுப்பாய்வு செய்யக்கூடிய திறன் பெற்றவர்களாக விளங்குவாங்க. ஐந்தாவது அறிகுறியாக சுண்டு விரலுக்கு கிடைமட்டமாக சில லைன்கள் வரும். இது வந்து மேரேஜ் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மேரேஜ் லைன் இருக்கும், ஒரு சிலருக்கு ஒரே ஒரு மேரேஜ் லைன் இருக்கும். இது எதை குறிக்குது அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட மேரேஜ் லைன் அப்படின்னா அவங்களுக்கு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒன்றுக்கு மேற்பட்ட ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அறிகுறியாக அது சொல்லப்படுது. ஒரு சிலருக்கெல்லாம் தெளிவான ஒரே ஒரு லைன் இருக்கும். இது அவங்களுக்கு நிரந்தரமான சரியான ஒரு வாழ்க்கை துணை அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. சுண்டுவிரலுக்கு கீழ் இருக்கக்கூடிய புதன் மேட்டில் இருக்கக்கூடிய மிகவும் சிறந்த அதிகபட்ச ஒரு சக்தி பெற்ற குறியீடாக இதை சொல்லலாம். அதாவது நீங்கள் திரையில பார்க்குற மாதிரி இது போல் நெட்டு, அதாவது ஒரு வலைப்பின்னல் வலை மாதிரி ஒரு குறியீடு இருக்குது அப்படின்னா இது ரொம்பவும் ரொம்பவும் ரேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறியீடு இருந்துச்சுன்னா அவங்களுடைய ஐக்யூ லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குமா. அதாவது அதி புத்திசாலியாகவும் அதீத திறமசாலியாகவும் அவர்கள் விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. திட்டங்கள் தீட்டுவதிலும் ஸ்ட்ராட்டஜி போன்ற விஷயங்களிலும் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். அதாவது ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு சரியான முடிவை தரக்கூடிய ஒரு திறமை இவர்களுக்கு அதீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு விளையாட்டாகவே இருந்தாலும் சரி, அவங்க ஒரு விஷயத்தில் அனலிட்டிக்கல் பண்ணி ரிசல்ட்டை சரியாக கொடுக்கக்கூடிய பல்வேறு விதமான ஸ்ட்ராட்டஜிக்கை ஃபாலோ பண்ணக்கூடிய சக்தி பெற்ற நபர்களாக விளங்கக்கூடிய ஒரு குறியீடு தான் இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஒருடைய ஜாதகத்தில் புதன்மேடு ஆட்சியிலோ உச்சியிலோ இருந்தால் அவர்களுக்கு கைஜோதிட முறையிலும் புதன் வந்து சிறப்பாக தான் அமைந்திருக்கும்.
கைஜோதிட முறையில் ஒவ்வொரு விரலுக்கு ஒவ்வொரு விதமான கிரகங்கள் மேடு இருக்கும். குரு மேடு, சூரிய மேடு, சந்திர மேடு, ketu மேடு அப்படின்னு. இவைகள் எல்லாத்தையும் விட சுக்கிரமேடு ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த சுக்கிரமேடு தான் மனிதனுடைய பல்வேறு விதமான விஷயங்களோட தொடர்புடையது. நம்ம யோசிக்கக்கூடிய விஷயம், நம்முடைய உணர்ச்சிகள், மேலும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களுக்கு முக்கியமான பணம், இவை அனைத்தும் தரக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான். அதனால தான் சுக்கிரமேடு கையில் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சுக்கிரமேடுன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி கைஜோதிட முறையில் கட்டவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதி தான் சுக்கிரமேடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய சில அறிகுறிகளும் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான பலன்களும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். சுக்கிரமேட்டில் திரையில பார்க்குற மாதிரி வரிசையான கோடுகள் இருக்குது அப்படின்னா இந்த கோடுகள் எத்தனை இருக்குது அப்படின்னு எண்ணி பாருங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட கோடு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பணவரவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வழிகள் பல்வேறு விதமான வழிகளாக இருக்கும், ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளாக இருக்கும். அத்தனை வழிகளிலும் நமக்கு வரக்கூடிய பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட திரையில பார்க்குற மாதிரி கோடுகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த அறிகுறிகள் வந்து நமக்கு வாழ்க்கையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வழியின் மூலமாக பணவரவு அதிகரிக்கும். அது தொழிலாக இருக்கலாம் அல்லது வியாபாரமாக இருக்கலாம், ஒரே வேலையை செஞ்சுக்கிட்டு மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு யோகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த அறிகுறி இன்னொரு விஷயத்தையும் குறிக்குது. எந்த அளவுக்கு பண வரவு வருதோ அதே அளவு சமமான சுப விரயமும் ஏற்படும். அதாவது நல்ல நியாயமான நல்ல ஒரு செலவு நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பும் இந்த அறிகுறி உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீண் விரயத்தை சொல்லலை, சுப விரயம் ஏற்படும். உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் வாங்குவீங்க. அது உங்களுடைய வசதிக்காக இருக்கலாம், உங்களுடைய தேவைக்காக இருக்கலாம், உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காக இருக்கலாம். நல்ல லாபமான பணவரவும் இருக்கும், நல்ல திருப்திகரமான செலவும் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிகுறி தான் இந்த திரையில இருக்கிற மாதிரி அறிகுறி. அடுத்த ஒரு அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறிகுறி எதை குறிக்குதுன்னா, நீங்கள் பணத்தை சம்பாதிக்கிறீங்க, அந்த பணத்தை எப்படியெல்லாம் சேவ் பண்ணலாம், அந்த பணத்தை எந்த வழியில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு உட்காந்து யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த அறிகுறி குறிக்குது. மேலும் இந்த பணத்தை எந்த வகையில் ப்ரொடக்டிவிட்டியாக நம்ம யூஸ் பண்ணலாம், இந்த பணத்தை வச்சு எப்படி மேலும் பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் இந்த அறிகுறி குறிக்குது. பொதுவாகவே சுக்கிரமேடு ஒருத்தருக்கு சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் செல்வத்துக்கு எந்தவித குறையுமே இருக்காது. அது குறிப்பாக பணப்பிரச்சனை ஏற்படவே ஏற்படாது அப்படின்னு சொல்றாங்க. பணத்தை சம்பாதிப்பதற்குரிய அறிவும் யோகமும் அமைப்பும் வாய்ப்பும் அவங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அடுத்த அறிகுறியாக இந்த திரையில பார்க்குற மாதிரி ஒரு வெர்டிக்கலான ஒரு லைன் வருது அப்படின்னா அந்த லைன் வந்து லைஃப் லைனில் வெட்டிச்சு அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு அறிகுறி இல்லை அப்படின்றாங்க. இதனால் என்ன ஏற்படும் அப்படின்னா பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், ஸ்ட்ரெஸ், பாதிப்புகள் உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த ஒரு அறிகுறியாக சுக்கிரமேடுன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் மச்சம் ஏற்பது ரொம்பவும் ரொம்பவும் ரேரான ஒரு சைன் அப்படின்னு சொல்கிறாங்க. சுக்கிரமேட்டில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் இருக்கு. இப்போ நீங்கள் அந்த நிலையில இல்லைனா கூட எதிர்காலத்தில் நிச்சயமாக கோடீஸ்வரனாக மாறக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். ஒரு சிலர்லாம் தான் பிறந்திலிருந்தே பணக்காரராக இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர்லாம் தன்னுடைய வாழ்நாள பாதி காலத்துக்கு பிறகு தான் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் மிகப்பெரிய புகழையும் மிகப்பெரிய செல்வாக்குமே அடைவாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இது போல் யோகம் இருக்கும். ஆனால் அவங்க ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப ஏழ்மையான நிலையிலும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பிரச்சனையிலும் இருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி அந்த பிரச்சனைலாம் சமாளித்து வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு காரணம் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தான். அதை குறிக்கக்கூடிய ஒரு அறிகுறி தான் சுக்கிரமேட்டில் மச்சம் இருக்கக்கூடிய ஒரு அறிகுறி. உங்கள் கையில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா ஒருவேளை நீங்கள் பிறக்கும் போதே கோடீஸ்வரராக பிறந்திருக்கலாம், அல்லது எதிர்காலத்தில் நீங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆவதற்கு வாய்ப்புண்டு.
மேலும் இந்த ஒரு அறிகுறி எதை குறிக்குது அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணம் சம்பாரித்து வச்சுருப்பீங்க. அந்த பணத்தை நல்ல ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. உங்களுடைய பணத்திற்கும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் எந்தவித ஆபத்தும் வராத அளவுக்கு, எந்தவித இழப்பீடும் வராத அளவுக்கு பாதுகாக்கக்கூடிய ஒரு அரணாக இது இருக்கும் அப்படின்னு கைஜோதிட முறையில் சொல்கிறாங்க. மேலும் இந்த ஒரு அறிகுறியானது சிறுநீரக தொடர்பான கவனம் தேவை, சிறுநீரகத்தில் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாகவும் கருதப்படுது. சுக்கிரமேடுன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறத்தை வைத்து கூட நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்களை சொல்ல முடியும். சுக்கிரமேடுன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி வெள்ளை நிறத்தில் இருக்குது அப்படின்னா அது அந்தளவுக்கு செல்வத்துக்கும் புகழுக்கும் உகந்தது அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை பிங்க் நிறத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொமான்ஸ் நிறைந்ததாக இருக்கும். காதல் கைகூடும் அளவுக்கு வெற்றி அடைந்த திருமணத்தில் முடிகிற அளவுக்கு இருக்கும். அதிகமான காதல் உணர்வு கொண்ட காதலிக்கக்கூடிய அந்த காதலை வெற்றிகரமாக திருமணத்தில் மாற்றக்கூடிய அமைப்பு கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. இதுவே இந்த நிறம் சிவப்பு நிறத்தில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவும் கோபமான அக்ரெசிவான நபராக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சற்று முரண்பாடாகவோ அடிக்கடி சண்டை ஏற்படக்கூடிய ஒரு முன்னுக்கு பின் முரணாக இருக்கக்கூடிய திருமண உறவு இருப்பதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. பிங்க் கலர் வந்து நல்ல ரொமான்ஸ், லவ், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு லைஃப் பார்ட்னரை கொண்டு போகக்கூடிய ஒரு யோகம் பிங்க் நிறத்துக்கு உண்டு. அடுத்த அறிகுறியாக இந்த சுக்கிரமேட்டில் கொஞ்சம் கூர்ந்து உத்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கோணம் போல ஒரு அறிகுறியோ, வட்டம் போல ஒரு அறிகுறியோ, சதுரம் அல்லது செவ்வகம் போல ஒரு அறிகுறி இருந்துச்சுன்னா இது ரொம்பவும் ரேரான ஒரு அறிகுறி. இந்த அறிகுறி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவும் அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஒரு விஷயத்தை நினைச்ச மாதிரி நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் நீங்கள் நினைச்சதை விட மேலும் சிறப்பாகவும் அதிக லாபத்துடன் அது முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுதான் அதிர்ஷ்டம் அப்படின்னுவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட 2 மடங்கு வெற்றிகரமாக முடிச்சு தரக்கூடிய ஒரு அறிகுறி தான் சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய இந்த முக்கோணம், சர்க்கிள், சதுரம் போன்ற அறிகுறிகள் நீங்கள் நினைச்சதை விட 2 மடங்கு வெற்றிகரமாக அதிர்ஷ்டமாக உங்களுக்கு முடிச்சு தரும். அடுத்த ஒரு அறிகுறியாக உங்களுடைய கையில் மற்ற கிரகங்களுடைய மேட்டை விட சுக்கிரமேடு சற்று உயர்வாக இருந்தால் இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஸ்டாம்ப் பேடில் உங்களுடைய கையை நல்லா அழுத்துங்க. அதுக்கப்புறம் பிளைன் பேப்பரில் உங்கள் கையை வைக்கும்போது உங்களுடைய கையில் எந்த பகுதி ரொம்ப அழுத்தமாக டார்க்காக இருக்கோ அது நல்லா மேடாக இருக்குன்னு அர்த்தம். எந்த பகுதி ரொம்ப லைட்டாக இருக்கோ அது மேடு கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு அர்த்தம். இவ்வாறு சுக்கிரமேடு நல்லா மேடாக உயர்வாக இருந்துச்சு அப்படின்னா சுக்கிரமேடு உங்கள் கையில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இவ்வாறு சுக்கிரமேடு உங்களுடைய கையில் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கிரியேட்டிவிட்டி வந்து ரொம்பவும் ஹை லெவலில் இருக்கும். அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் லெவலில் நீங்கள் யோசிப்பீங்க. ஒரு விஷயத்தை 1000 பேரை விட மிகவும் சிறப்பாக யூனிக்குவாக நீங்கள் அதை வெளிப்படுத்துவீங்க. அந்த அளவுக்கு கிரியேட்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அந்த துறையில் உங்களுடைய கிரியேட்டிவிட்டி முதன்மையாகவும் மிகப்பெரிய அளவில் வெற்றி தரக்கூடிய வகையில் அமையும். மிக சிறந்த கிரியேட்டிவிட்டி திறமையும் மிக சிறந்த கலை திறமையும் உங்கள்கிட்ட நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் சுக்கிரமேடு மற்ற கிரகங்களை விட மற்ற மேடுகளை விட உயர்வாக இருக்கும் உங்கள் கையில். மேலும் இந்த அறிகுறி எதை குறிக்குது அப்படின்னா
குறிப்பிட்ட ஒரு விஷயத்தில் உங்களுடைய அறிவு அனுபவம் ரொம்ப அதீதமாகவும் ரொம்ப ஆழமாகவும் நுணுக்கமாகவும் இருக்கும். மற்றவர்களை காட்டிலும் அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப தெளிவாகவும் சிறப்பாகவும் யோசிப்பீங்க, சிந்திப்பீங்க. அதனால தான் நீங்கள் அந்த விஷயத்தை வெளிப்படுத்தும் போது, உருவாக்கும் போது ரொம்ப ஹை லெவல் கிரியேட்டிவிட்டியாக இருக்குது. மேலும் கட்டை விரல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. மற்ற விரலை கம்பேர் பண்ணும்போது உயரத்திலும் சரி அமைப்பிலும் சரி ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட மிகவும் தலை சிறந்த தலைமைத்துவமான குவாலிட்டியான லீடர்ஷிப் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஒரு நிறுவனத்தையோ அல்லது ஒரு ஆர்கனைசேஷனையோ அல்லது ஒரு குழுவையோ சிறந்த முறையில் வெற்றிகரமாக வழிநடத்தக்கூடிய ஒரு தன்மை, திறமை இருக்கும். மேலும் பொருளாதார ரீதியில் மிக உயர்ந்த நிலையிலும் நீங்கள் இருப்பீங்க. எல்லோருக்கும் சிறந்த முன் உதாரணமாகவும் எல்லோருக்கும் சிறந்த வழிகாட்டியாகவும் விளங்கக்கூடிய அமைப்பும் யோகமும் உங்ககிட்ட நிறைவாக இருக்கும். இந்த சுக்கிரமேடுன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி வந்து பெரிதாகவும் கட்டை விரலும் பெரிதாகவும் பார்ப்பதற்கும் உங்கள் கை ஸ்கொயர் ஷேப்லையும் இருக்குது அப்படின்னா இது மிகவும் ரேரான ஒரு காம்பினேஷனான அறிகுறி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா மிக சிறந்த பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய தலைமைத்துவம் பண்பு கொண்ட சிறந்த தலைவராக விளங்கக்கூடிய அமைப்பும் யோகமும் உங்களுக்கு இருக்குது.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். புதன் மேடு, சுக்கிரமேடு இது இரண்டிலும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய அறிகுறிகள் எத்தனை அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.